ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நைட்டி தான். இந்த நைட்டி வந்து நான் தைச்சிட்டு வந்திருக்கேன். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கனுடைய நைட்டி. ஏன்னா அந்த காலத்தில், அதாவது நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே எங்கள் அத்தையெல்லாம் எங்கள் சென்னைக்கு வந்து எங்கள் சித்தி வீட்டிலலாம் தங்கிட்டு இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி கவுன் நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து வயசு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டிக்கு கீழே கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கும். வயசானவங்க வந்து ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இது அப்படியே இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டாங்க, யூடியூப்பில் ட்ரெண்டிங் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா கேரளா நைட்டியாக மாற்றிட்டாங்க. நம்ம ஊர் ஆளுங்களுக்கு மலையாளம் எது சிங்களம் எதுன்னே தெரியாது. ரெண்டு ஆட்களையும் பார்த்தாலும் நீங்கள் ஸ்ரீலங்காவா நீங்கள் மலையாளமான்னு கேட்பாங்க. மாற்றி மாற்றி நம்ம கேட்குற ஆள். அப்போ இந்த நைட்டி எங்கேருந்து வந்துச்சுன்ட்டு ஹிஸ்ட்ரி கேட்டால் யாருக்குமே தெரியாது. உண்மையாக சொல்லணும்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து விலை ரொம்ப அதிகங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து நம்ம நைட்டி ஆர்டர் எடுக்கும்போது ஒருத்தர் கேட்டார், எனக்கு கவுன் நைட்டி வேணும், அது உங்களால் ஸ்டிச் பண்ணி தர முடியுமான்னு கேட்டார். சரி, கவுன் நைட்டின்னு என்ன சொல்கிறாரு பார்த்தா நானும் வேறு என்னமோ கவுன் மாதிரி நைட்டி வந்துச்சுன்ட்டு போய் பார்த்தேன். அமேசானில் இந்த பேட்டர்ன் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட அமேசானில் வந்து சேல்ஸ் பண்ணாங்க. நாங்கள் தெரிஞ்ச கடையில் கேட்கும்போதே அறுநூற்றி ஐம்பது ரூபா எட்நூறுபா தச்சு தரோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் ஏசப்பா கிருபையில் இந்த ட்ரெஸ் வந்து நானே வந்து தைச்சிட்டு வந்தாச்சு. என்னுடைய டெய்லரிங் கிளாஸில் எங்கள் மேம் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க எப்படி தைக்கணுன்ட்டு. இந்த டெய்லரிங் கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இந்த ட்ரெஸ் மேலே எனக்கு ரொம்ப ஒரு கண்ணு சொல்லலாம். இப்போ லாஸ்ட் டைம் எங்கள் அக்கா கூட ஸ்ரீலங்காலேருந்து வரும்போது எனக்கு இந்த கவுன் வந்து தைச்சி கொண்டு வந்தாங்க. ஆனால் அது ரொம்ப பெரிய சைஸாக இருந்தனால எனக்கு வந்து பத்தலை. லாஸ்ட்டாக நம்மளே நம்ம ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த ஒரு விஷயம் நம்ம தைச்சி நம்ம கையால் நம்ம போடும்போது அது வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். அதுதான் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். போட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.